அல்லது கண்டிப்பாக வலியுறுத்தப்பட்டிருக்கிற இந்த ஜும்மா தொழுகையிலாவது கலந்து கொள்கிறார்களா என்றால் இல்லை. அல்லாஹ் எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறான் என்றால், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. வெள்ளிக்கிழமை தினத்திலே ஜும்மாவுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு விட்டால் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக, அல்லாஹ்வை பற்றி பேசுவார்கள், அந்த பேச்சிலே நீங்கள் கலந்து கொள்வதற்காக வேண்டி உடனடியாக விரைந்து வாருங்கள். சஐ என்கிற சொல்லை பயன்படுத்துகிறான். இந்த சஐ என்கிற சொல்லை நீங்கள் ஹஜ்ஜிலே அறிந்திருப்பீர்கள். சஃபா மர்வாவுக்கு இடையிலே தொங்கோட்டம் ஓடுவதற்காக வேண்டித்தான் இந்த சஐ என்கிற சொல்லை நாம அறிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா அந்த சொல்லை இங்கே பயன்படுத்துகிறான். ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை பற்றி பேசுவதற்காக, அல்லாஹ்வை நினைவுபடுத்துவதற்காக, அல்லாஹ்வை பற்றி பேசுவதை கேட்பதற்காக விரைந்து செல்லுங்கள். வதருல் பை, வியாபாரத்தில் நீங்கள் ஈடுபட்டால் வியாபாரத்தை உடனே விட்டு விடுங்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லா இமாம்களும் இந்த குர்ஆன் வசனத்தை ஆதாரமாக வைத்து ஏகோபித்து கருத்து வேறுபாட்டுக்கு அப்பால் சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? வெள்ளிக்கிழமை இமாம் மிம்பருக்கு ஏறிவிட்டால் அதற்கு பிறகு வியாபாரம் செய்வது ஹராமாகும். ஜும்ஆ கடமையானவர்கள் வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஹராம், தெளிவான பாவம், இதிலே மாற்று கருத்தில்லை. அவசியமான நம்முடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு தேவையான வியாபாரத்தில் ஈடுபடுவதை ஹராம் என்றால், வீட்டிலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பதற்கும், சந்திகளிலே நின்று பேசிக் கொண்டிருப்பதற்கும், கடை தெருக்களிலே நின்று பேசிக் கொண்டிருப்பதற்கும் Islam அனுமதி தருமா? அதிலும் சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். பெரும்பான்மை மாற்று மதத்தவர்களை கொண்ட ஒரு நாட்டிலே வாழக்கூடிய நமக்கு வெள்ளிக்கிழமை தினங்களிலே இந்த ஜும்மா தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பாடசாலைகளை நேர காலத்தோடு கலைக்கிறார்கள். மாணவர்கள் வருவதற்கு முன்னால் ஆசிரியர்கள் பாடசாலையிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள், ஜும்மாவுக்கு போக வேண்டும். எத்தனை பேர் ஜும்மாவுக்கு உரிய நேரத்திற்கு வந்து உட்கார்கிறார்கள்? எல்லா அரசு நிறுவனங்களிலுமே கண்டிப்பான உத்தரவு இருக்கிறது, Muslim களை வெள்ளிக்கிழமை தினத்தில் ஜும்மா தொழுகைக்கு செல்வதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று. இப்படி நமக்கு அல்லாஹு தஆலா சலுகையையும் வசதியையும் ஏற்படுத்தி தந்திருக்கும் போது இதை பயன்படுத்தாமல் என்ன செய்தோம்? தாமதமாக வந்த சகோதரர்களிடத்திலே கேட்கிறேன். இமாம் மிம்பருக்கு ஏறும் போது இங்கே வராமல் லேட்டாகி லேட்டாகி வரக்கூடிய சகோதரர்களிடம் கேட்கிறேன், நீங்கள் கோபப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. இந்த கேள்வியின் யதார்த்தத்தை நீங்கள் கபரிலே புரிவீர்கள், மறுமையிலே இந்த கேள்வியின் பெருமதியை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதனால் நீங்கள் கோபித்தாலும், நீங்கள் போகும்போது என்னை திட்டிக் கொண்டு போனாலும் பிரச்சனை இல்லை. கேட்கிறேன், நீங்கள் இங்கே வருவதற்கு முன்னால் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உங்களுடைய மனைவி சீரியஸாக இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றீர்களா? உங்களுடைய பிள்ளை ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருந்து அவனை பாதுகாப்பதற்காக முயற்சி செய்தீர்களா? உங்களுடைய வீடு எரிந்து கொண்டிருந்தது, அந்த வீட்டை அணைப்பதற்காக வேண்டி நீங்கள் தாமதமானீர்களா? இப்படியான காரணங்கள் இருந்தால் ஜும்மாவுக்கு வருவதற்கு நீங்கள் தாமதிக்கலாம். அல்லது நீங்கள் பயணத்தில் இருந்தீர்களா?
வீட்டிலே சும்மா உட்கார்ந்திருந்தவர்கள் அனைவருமே நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே கடுமையான கேள்விகளுக்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். வெள்ளிக்கிழமை தினங்கள் அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடிய, அவனை பற்றி அறிவதற்கு தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தினத்தை வீணாக்கக்கூடியவர்கள் கபரிலே முன்கரும் நக்கீரும் மன் ரப்புக்க என்று கேட்கும் போது அங்கே இருந்து கொண்டு அலறுவதால், ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியாதே தெரியாது என்று கத்துவதால் என்ன பிரயோசனம் சகோதரர்களே? யார் கபருக்குள் வந்து உதவி செய்ய போகிறார்கள்? உங்களுடைய பெற்றோர் வருவார்களா? பிள்ளைகள் வருவார்களா? நண்பர்கள் வருவார்களா? உங்களுடைய விதண்டாவாதம் வருமா? மாறி மாறி பேசுகிற உங்களுடைய நெகட்டிவான சிந்தனை அங்கே வருமா? எந்த ஒரு உதவி செய்வதற்கு யாருமே கபருக்குள் வரமாட்டார்கள். தன்னந்தனியே தான் உட்கார்ந்திருக்க போகிறோம். அந்த நேரத்திலே தான் மன் ரப்புக்க என்று கேட்டால் வெளியே ஓடவும் முடியாது, ஒன்றும் வழியில்லை. ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியாதே தெரியாதே என்று கத்துவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி தெரியாமல் மௌத்தாகிற அத்தனை பேருக்கும் இதுதான் நிலை. இந்த உலகம் என்ஜாய் பண்ணுவதற்காக நமக்கு தரப்பட்ட உலகம் கிடையாது. இந்த யதார்த்தத்தை, இந்த உண்மையை புரிந்து கொள்ள நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். என்ஜாய் பண்ணுவதற்கு நமக்கு இடம் இருக்கிறது. என்ஜாய் பண்ண வேண்டுமாக இருந்தால் அல்லாஹ் இங்கே 1000 வருடங்கள் நம்மை வாழ வைத்திருக்கலாம். ஜஸ்ட் அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருப்பது 50, 60, 70 வருடங்கள் தான். அதுவும் மௌத்துகள் திடீர் திடீரென ஏற்படுகின்றன. எந்த நேரத்திலும் மௌத் ஏற்படக்கூடிய சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திடீர் விபத்துகளையும் திடீர் மரணங்களையும் நிறைய சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படியான பின்னணியிலே கபருக்குள் போன பிறகு மன் ரப்புக என்று என்னிடம் கேட்டால் என்ன பதில் சொல்வது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.